கோயம்புத்தூரின் வேகமாக வளர்ச்சியடையும் saravanampatti kovilpalayam பகுதியில் sathyroad 4 வழி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம gemfield ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. இது Saravanampatti SEC IT park, Kalapatti SVP airport போன்ற முக்கிய இடங்களுக்கு மிக மிக எளிதில் அணுகக்கூடிய ஒரு premium location. Gemfield project phase 1 and 2 பிரிக்கப்பட்டு மொத்தம் 155 பிளாட்டுகளுடன் 15+ உலகத்தரத்திலான வசதிகளோடு ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி உள்ளது. ஒரு சென்டின் விலை 12,25,000 முதல் அழகான infrastructure, compound wall, solar street lights, குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி, multi sports turf, walking track, இன்னும் இது போன்ற அனைத்தும் உள்ள ஒரு முழுமையான வசதிகள் நிறைந்த ப்ராஜெக்ட். மேலும் இங்கு அமைதியான சுற்றுச்சூழல், அடுத்த தலைமுறைக்காக நாமளே உருவாக்கும் ஒரு நல்ல சூழல் கிடைக்கும். இந்த வாய்ப்பை இப்போதே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதிரியான லொகேஷன், இந்த பட்ஜெட், இது போன்ற ப்ராஜெக்ட் மீண்டும் கிடைக்காது. ரெரா மற்றும் DTCP approval project, வங்கி கடன் வசதி 95% வரை இருக்கிறது. இத இப்ப மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு இந்த வாய்ப்பை எடுத்துக்கோங்க. இல்லனா நாளைக்கு இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோம்னு வருத்தப்பட வேண்டி வரும். உடனே தொடர்பு கொண்டு சைட் விசிட் பண்ணி உங்க கனவு இடத்தை மற்றும் வாழ்க்கை முறையை மேம்படுத்த வாழ்த்துக்கள். Contact details: Gemfield project, Kovilpalayam, best home developers.